எல்லோருக்கும் வணக்கம். அந்த ஆண்டவனை வேண்டி நாம் இப்போது பஞ்சதந்திர கதை வரிசையில் தன்னம்பிக்கையின் சரிவு என்பது பற்றி ஒரு கதை கேட்கலாமா? ஒரு கிராமத்தில் ஒரு கண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் அப்படியே வழியில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவரோட நண்பர் அவரை கூப்பிட்டு ஒரு ஆட்டுக்குட்டியை பரிசாக கொடுக்குறாரு. அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்துகிட்டு அவர் வந்துட்டு இருக்கும்போது ஒரு 3 திருடங்க அதை பார்க்குறாங்க. ஓ, இவர் ஆட்டுக்குட்டி வந்து கொண்டுட்டு போகிறாரு, நல்லா ஆட்டுக்குட்டி கொழு கொழுன்னு இருக்குது, அதோட இவரும் கொஞ்சம் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கார், வா நம்ம அவர்கிட்ட போய் நாம் அவரோட ஆட்டுக்குட்டியை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு 3 பேரும் திட்டம் போடுறாங்க. அப்போ ஒருத்தன் சொல்கிறான், நீ முதல்ல போ, அவரை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு வா, அடுத்தது நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது முதலாம் அவன் போய் சொல்கிறான், ஐயய்யா என்ன இது நாய்க்குட்டியை தோள் மேலே போட்டுட்டு போகிறீங்க, கையில் தானே நடத்தி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறார். என்னடா இது இவன் எப்படி சொல்கிறான், இது நாய்க்குட்டி இல்லை ஆட்டுக்குட்டி, என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு கிஃப்டாக கொடுத்தாருன்னு. இல்லை இல்லை இது நாய்க்குட்டி தான், நீங்கள் வந்து தெரியாமல் தூக்கிட்டு போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு விறுவிறுன்னு போயிடுறான். இவருக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது, என்னடா இது நாய்க்குட்டிங்கிறாங்க, இது ஆட்டுக்குட்டி தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டே திரும்பி பார்த்துட்டு தோள் மேலே போட்டு நடந்து போயிட்டே இருக்காரு. கொஞ்ச தூரம் போனான்னா ரெண்டாவது திருடன் வரான். ரெண்டாவது திருடன் வந்து என்ன சொல்கிறான், ஐயோ இது என்னது செத்து போன கண்ணுக்குட்டியை தோள் மேலே போட்டு போகிறீங்க, வெயிட்டா இல்லையா, அவங்களால தூக்க முடியுதா அப்படின்னு கேட்குறான். என்னடா இது நம்ம கண்ணுக்குட்டியை தானே செத்து போன கண்ணுக்குட்டியவா நம்ம தூக்கிட்டு போகிறோம், என்ன சொல்கிறாரு இவர் அப்படிங்கும்போது திரும்பி பார்க்குறாரு. அந்த ஆட்டுக்குட்டி தலையை ஆட்டிட்டு நிமிர்ந்து பார்க்குது. ஸோ இது ஆட்டுக்குட்டி உயிரோடு தானே இருக்குது, இதை எப்படி கண்ணுக்குட்டின்னு அவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி குழப்பத்தோடையே நடந்து போயிட்டே இருக்காரு. கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கும்போது மூணாவது திருடன் வரான். மூணாவது திருடன் வந்து என்ன சொல்கிறான், என்னங்க கழுதையை போய் தோள் மேலே சுமந்துட்டு போகிறீங்க, உங்களோட வயசு என்ன, உங்களோட அறிவு என்ன, உங்களோட தகுதி என்ன, ஒரு கழுதையை போய் தோள் மேலே போட்டுட்டு போனால் ஊர்க்காரவங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட உடனே அந்த கண்ணனுக்கு ரொம்ப சந்தேகமாயிருது. என்னடா இது முதல்ல வந்தவர் வந்து நாயின்னா, ரெண்டாவது வந்தவனை செத்து போன கண்ணுக்குட்டிங்கிறான், மூணாவது வந்தவன் என்ன சொல்கிறான், இதை வந்து கழுதைங்கிறான். இந்த கழுதையை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம்னா நம்மளோட ஒய்ஃப் நம்மளை என்ன சொல்லுவாங்க, இது என்னடா வம்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து யோசிச்சுட்டே போகிறாரு. சரி எதுக்கும் இது கிஃப்டாக கிடச்சது தானே, இது நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த இடத்துலையே விட்டுட்டு இவர் வேக வேகமாக நடந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கிறாரு. அப்போ இந்த திருடங்க 3 பேரும் என்ன செய்கிறாங்க, ஓடி வந்து அந்த ஆட்டுக்குட்டியை பிடிச்சிக்கிறாங்க. அப்பா நம்ம திட்டம் போட்டபடி இந்த ஆட்டுக்குட்டி நமக்கு கிடச்சிருச்சு, வா வா வீட்டுக்கு போய் நல்லா சமைச்சு நல்லா சாப்பிட்லாம், நம்ம மனைவியும் ரொம்ப சந்தோஷமாக நம்மளை வரவேற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 திருடங்களும் அந்த ஆட்டுக்குட்டியை பங்கு போடுறதுக்காக தூக்கிட்டு போயிடுறாங்க. இப்போ அந்த கண்ணன் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே மனைவி கேட்குறாங்க, ஏன் ஒரே சோகமாக இருக்கீங்க அப்படிங்கும்போது, இந்த மாதிரி நான் ஒரு ஆட்டுக்குட்டியை என் ஃப்ரெண்டு கொடுத்தான்னு சொல்லி தூக்கிட்டு வந்துட்டு இருந்தேன். வர்ற வழியில் ஒருத்தன் சொல்கிறான் அதை வந்து நாய்க்குட்டினா, இன்னொருத்தன் சொல்கிறான் அது செத்து போன கன்றுக்குட்டினா, மூணாவது ஆள் சொல்கிறான் அது வந்து கழுதைங்கிறான். எனக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. நம்ம ஏமாந்துட்டோமா, நம்ம நண்பர் நமக்கு தானே ஆட்டுக்குட்டி தானே கொடுத்தாருன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி குழப்பமாக மனைவி கிட்ட சொல்லும்போது மனைவி சொல்கிறான், இதுக்கு எதுக்கு இவ்வளோ வருத்தப்படுறீங்க, நமக்குன்னு இருந்தால் நமக்கு வந்து சேர்ந்துருக்கோம், போனால் போட்டு விடுங்க, யாரோ என்னமோ குழப்பியிருக்காங்க, அதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இன்னும் அதில் கஷ்டம் ஏதாவது நமக்கு வந்ததுன்னா பரவாயில்ல, போனால் போட்டு விட்டுருங்க, நம்ம வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மனைவி சொல்கிறாங்க. ஆனால் இந்த கண்ணன் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து தன் மீது நம்பிக்கை வைத்து தனது செயலிலும் நண்பர் மீதும் நம்பிக்கை வைத்திருந்தா அது கண்ணுக்குட்டி தான் அப்படிங்கிறத பொய்யெல்லாம் எல்லாரும் சொல்லும்போது நம்பாமல், இல்லை இது ஆட்டுக்குட்டி தான் நான் என் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் தைரியமாக பேசியிருந்தா அந்த ஆட்டுக்குட்டியோட வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கலாம் இல்லையா? தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்கிறத இந்த கதை வந்து நமக்கு உணர்த்துது. நம்ம மேலே நம்பிக்கை வச்சோம்னா நம்ம எதையும் ஜெயித்து காட்டலாம். நம்பிக்கை என்பது மனிதனின் பலம். அந்த பலத்தை இழக்கும்போது அதனால் நமக்கு நஷ்டம் வருதுங்கிறத இந்த கதை மூலம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.